வருமானம் வச்சாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார் போன அடிப்படை கிளாஸ்ல. ஏன் 8ஆம் பாவத்தை வருமானம் வைக்கக்கூடாது, ஏன் 11ஆம் பாவத்தை வைக்கக்கூடாது? 11ஆம் பாவம் லாபம்னு வைக்கிறீங்க, 2ஆம் இடத்தை வருமானம்னு வைக்கிறீங்க. அப்ப சம்பாதிக்கிறவனுக்கு 2ஆம் இடம், நிறைய சம்பாதிக்கிற 2ஆம் இடமானார் இல்ல. உன் குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய வருமானத்தை 2ஆம் இடம், அதுக்கு மேல் நீ செலவழிக்கக்கூடிய செலவுகளை 11ஆம் இடம் சுட்டி காட்டு. இப்ப 2ஆம் இடத்தோட வருமானம் என்ன அப்படின்னா, நான் சம்பாரிச்சு என்னுடைய மனைவி மக்கள் என் தாய் தகப்பன் சாப்பிடக்கூடிய வருமானம் தான் 2ஆம் இடத்தோட வருமானம். அத்தியாவசிய தேவைகள் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நான் இங்க இருந்து கார் எடுத்துட்டு பக்கத்துல போறேன், இல்ல திடீர்னு ஒரு செல்போன் 2 செல்போன் வாங்குறேன், லேப்டாப் வாங்குறேன், ஏசி போடுறேன்னா அதெல்லாம் என்னோட அத்தியாவசிய தேவைக்கு அடுத்த தேவை. அதுவும் அத்தியாவசியம் இருக்கலாம், ஆனா அத்தியாவசியத்துக்கு அடுத்த தேவை, செகண்டரி. அதுகளை சொல்றது 11th பாவம், 11ஆம் பாவம். இந்த இட்லி என்ன விலை சார் அப்படின்னு விலை பேசுவான 2ஆம் இடத்தோட வருமானம். இட்லி 2 கொடுங்க அப்படின்னு கேட்டா 11ஆம் பாவம். அங்க விலை பேசல, பொருளை பேசுறோம். இப்படிதான் எங்களுடைய பாடத்துடைய நுணுக்கம் இருக்கும்.